எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து உங்களுக்கு ஒரு பத்து டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. பத்து டிராக்டருமே உங்களுக்கு ஒரு ரூபா பட்ஜெட்டுக்கு ரொம்பவே கம்மியான பட்ஜெட்டுங்க. ஒரு ரூபா பட்ஜெட்டுக்கு உள்ளே எனக்கு டிராக்டர் வேணும், சொந்த அளவுக்கு டிராக்டர் வேணும், எனக்கு அஞ்சு ஏக்கர் தான் இருக்குது டிராக்டர் வேணால் இந்த டிராக்டர்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னன்ட்டு பார்க்கலாம். ஒரு லட்சத்துக்குள்ளே நம்ம பத்து டிராக்டர் போட்டிருக்கோங்க. ஒரு ஒரு டிராக்டரும் வேறு ஒரு லொக்கேஷனுங்க, டிஃப்ரெண்ட் ப்ரைஸு. ஒரு ஒரு டிராக்டரையும் கவனமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, டிராக்டரோட ப்ரைஸு, கண்டிஷனு, புக்கு கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிற டிராக்டர் பற்றி உங்களுக்கு மேசி ஃபர்குசன் தேர்ட்டி ஃபைவ்ங்க. டிராக்டரோட மாடல் பற்றி உங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுங்க. ஓனர் பற்றி உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஹெச்பி பற்றி உங்களுக்கு முப்பத்தி அஞ்சு ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, சிங்கிள் கிளச்சு, பிரேக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் பிரேக்கு வருதுங்க, டிஸ்க்கு பிரேக்கு. வண்டியில் டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு ஒரிஜினல் டயருங்க, பன்னெண்டு சைஸ் டயரு, ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க, பம்பர் அவைலபிள் இருக்குது. மெர்காடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் மெர்காடுங்க. வண்டியோட பம்ப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயஃப்ராம் பம்புங்க, டிஐ கிடையாதுங்க, நார்மல் இன்ஜினுங்க. எனக்கு நல்ல மைலேஜில் ஒரு சொந்த யூஸுக்கு ஒரு விண்டேஜ் ஸ்டைலில் ஒரு டிராக்டர் வேணும் அப்படின்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. வண்டியெல்லாம் பேட்ரி வந்து புது பேட்டரிங்க, நல்ல செல்ஃப் கண்டிஷனு, ரன்னிங் கண்டிஷனுங்க. இன்ஜினு கேஸு கீஸ் அடிக்காதீங்க, நல்லா தெளிவாக இருக்குங்க. புக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. வண்டி புக்கு பேப்பரு அவைலபிளாக இருக்குங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபத்தி நாலாயிரம் சொல்லாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. நெக்ஸ்ட் டிராக்டர் டீல்ஸ் பற்றி வாங்க என்னென்ட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா Mahindra four seven five D I பூமை ஊற்றுறாங்க. இந்த டிராக்டரோட மாடல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் மாடலுங்க. வண்டிக்கோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகிரிங்க. ஓல்டு மாடலு நாற்பது ஹெச்பி புக்கில் வருங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கும் ஊக்கு பெட்டும் பம்பரும் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இல்லை. வண்டி இந்த வண்டி செல்ஃப் கண்டிஷனுங்க. எஃப்சி முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டு வண்டி இன்ஜினு, கிரவுனு, கீர் பாக்ஸு எல்லாமே சுத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு பேக் டயர் ரீடயருங்க, ஒரு பத்துலேருந்து இருபது பைசா கண்டிஷன் தான் இருக்கும். ஃப்ரண்ட் டயரு ஒரு இருபது பைசா இருக்குங்க, ஒரிஜினல் டயரு. வண்டி நல்ல ரன்னிங் கண்டிஷனுங்க. சொந்த யூஸுக்கு எனக்கு Mahindra tractor தான் வேணும் அப்படின்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. நிறையா பேர் காலாவைக்கு ரொம்பவே கம்மி பட்ஜெட்டு வண்டி கேட்குறாங்க. காலாவைக்கு நம்ம போட்டிருக்க எல்லா வண்டியுமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. வண்டி எஃப்சி முடிஞ்சிட்டுங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு கும்பகோணத்தில் இருக்குங்க. இந்த மகேந்திரா ஃபோர் செவன் பை ரெண்டாயிரம் மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி ஒன்பதாயிரம் சொல்லாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. வாங்க நெக்ஸ்ட் டிராக்டர் பற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிராக்டர் என்ன உங்களுக்கு பவர் ட்ராக் ஃபோர் த்ரீ ஃபைவ்ங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாயிரத்தி இரண்டு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்டு ஓனருங்க. வண்டியோட டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயரு. ஃப்ரண்ட் டயரு ஒரு நாற்பது பைசாக்கு இருக்குங்க. பேக் டயர் ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயரோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு சைஸுங்க. வண்டியோட இன்ஜின் பிளாக்கு, பேனட்டு எல்லாமே உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்க பெயிண்ட் டச்சப் கிடையாது. மெர்காடு பேட்டரி பாக்ஸ் மட்டும் செஞ்சு போட்டிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இப்போ தான் ரீசெண்டாக brake, clutch, front king pin work பண்ணியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் இருக்காது. நல்ல மைலேஜில் எனக்கு ஒரு தரமான வண்டி வேணும் பவர் ட்ராக்லனா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. பம்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் மைக்கா பம்புங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ சிலிண்டர் இன்ஜினுங்க. நல்ல ஒரு மைலேஜ் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி ஒம்பதாயிரங்க. இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருத்துறைப்பூண்டியில் இருக்குங்க. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் இருக்குங்க. இந்த டிராக்டர் வேணுங்கனாலும் டிராக்டரை மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா டிராக்டரை மென்ஷன் பண்ணி கால் பண்ணுங்கள். இந்த டிராக்டர் உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் நல்லா ஓடி பார்த்து வாங்கிக்கலாங்க. புக்கு கண்டிஷனுக்கு புக்கு எஃப்சி இன்சூரன்ஸு இல்லைங்க. புக்கு என்ஓசி அவைலபிள் இருக்குங்க. நெக்ஸ்ட்டு நம்ம போகிற டிராக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகேந்திரா ஹைடெக் மாடலுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாயிரத்தி ஆறு, ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஹெச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பரு எல்லாமே அவைலபிள் இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே உங்களுக்கு ரீடயருங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயரும் உங்களுக்கு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்கும். பேனட்டு மட்டும் லைட்டாக பெயிண்ட் டச்சப் கடை கண் டச் பண்ணியிருக்காங்க. வண்டியில் வண்டி செல்ஃப் கண்டிஷனுங்க. இன்ஜினு எந்த கேஸ் அடிக்கிறது எதுவுமே கிடையாதுங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு சுத்தமாக இருக்குங்க. எனக்கு நல்ல ஒரு இழுவத்தரக்கூடிய மணல் அடிக்கிற வேண்டிய வண்டி, மண் அடிக்கிறதுக்கு, ஆற்றுலேருந்து ஏற்றுறதுக்கெலாம் இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. ஃப்ரண்ட்டு தூக்காதுங்க. நல்ல ஒரு தெளிவான வண்டிங்க. Mahindra four seven five air tank மாடலுங்க. இந்த டிராக்டர் ரெண்டாயிரத்தி ஆறு மாடலு. எஃப்சி இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. புக் என்ஓசி கையில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு பேனட்டில் மட்டும் லைட்டாக பெயிண்ட் டச்சப் பண்ணியிருப்பாங்க. வண்டியோட ஹெச்பி நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க. Normal steering, single clutch, normal brake பிரேக்குங்க. Tanker யூசேஜுக்கு சொந்த யூஸ் உழவு, ஒம்பது ஒத்து கலப்பை, முப்பத்தாறு பிளேடு ரொட்டவேட்ரு எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாங்க. வண்டி உங்களுக்கு நல்ல உங்களுக்கு தரமாக இருக்குது. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி ஒம்பதாயிரம் ஃபிக்ஸ் பண்ணுறாருங்க. நேரில் வந்து அனுசரித்து பேசிக்கலாங்க. Contact number, channel number connect பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் மறுபடியும் பக்கம் தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. வாங்க நெக்ஸ்ட் டிராக்டர் லிஸ்ட் பற்றி பார்ப்போம். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிட்டீங்க. அப்போ நான் போடுற ரொம்பவே குறைஞ்ச விலையில் போடுற எல்லா டிராக்டருமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நீங்கள் எந்த டிராக்டரையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க.
வாங்க நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டிராக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Mahindra four seven five டிஐங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் மாடலுங்க. வண்டி உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. இந்த ஃபோட்டோ கூட ஓடிட்டு இருக்கப்ப எடுத்த ஃபோட்டோ தாங்க வண்டி. வண்டியோட டயர் பண்ண உங்களுக்கு பேக் டயரு பதிமூணு சைஸ் டயரு ஒரு எண்பது பைசா இருக்குங்க. ரீடயருங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறு பைசா இருக்குங்க. வண்டி உங்களுக்கு அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சு கிடையாது, எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் கிடையாதுங்க. வண்டி உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. எனக்கு கம்மி பட்ஜெட்டில் நல்ல டயர் கண்டிஷனில் ஒரு வண்டி வேணால் இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. வண்டியோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங் தான், சிங்கிள் கிளச்சுங்க, பிரேக்கு நார்மல் பிரேக்கோட வரும். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு பம்பர் மட்டும் அவைலபிள் இல்லைங்க. ஹூக்குப்பட்டு டாப்பும் அவைலபிள் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸும் இல்லைங்க. விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூத்தொம்பதாயிரம் கேட்குறாங்க. பார்க்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு புதுக்கோட்டையில் இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொனாலிகா டிஐ செவன் ஃபார்ட்டிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து ரிஜிஸ்ட்ரேஷனு. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்து ஹெச்பி கேட்டகரிங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பரு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருது. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க. ஒரு அறுபதுலேருந்து எழுபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரு ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பதிமூணு சைஸு ரீடயருங்க. வண்டியோட கீர் பாக்ஸு, கிரவுண்டு எல்லாமே சுத்தமாக இருக்குங்க. இப்போ தாங்க நேரில் வண்டி வண்டி சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஆயில் சர்வீஸு, இன்ஜின் சர்வீஸு எல்லாமே பண்ணியிருக்காங்க. இன்ஜின் மொத்தம் உங்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்ட் இருக்குங்க. மற்றபடி உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு தெளிவான இருக்குது. பிரேக்கு, லைனிங்கு, க்ரௌனு எல்லாமே வண்டி வேலை பார்த்துருக்குங்க. நேரில் வந்து வண்டி ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாங்க. சொந்த யூஸுக்கு யூஸ் பண்ணுறவங்க, டேங்கர் யூஸ் பண்ணுறவங்க இந்த டிராக்டருக்கு சூட்டபுளாக இருக்குங்க. இந்த டிராக்டரில் எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டு ஆர்சி உங்களுக்கு கார்டு ஆர்சிங்க. வண்டி இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு பட்டுக்கோட்டையில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைனலாக தொண்ணூற்றி ஒம்போதாயிரத்துக்கு பண்ணிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் நம்பரு வீடியோவோட லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நேரில் வந்து வண்டி மட்டும் புக்காக தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் நம்ம சேனலில் உங்களோட விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு நம்மளோட சேனல் கான்டாக்ட் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. நம்ம டிராக்டரோட சேனலோட கான்டாக்ட் நம்பரு வீடியோட அபவுட் பேஜ் வரைக்கும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்துலையும் கொடுத்துருக்கேங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த Massey Ferguson two four one இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. நார்மல் ஸ்டேரிங்க, சிங்கிள் கிளச்சுங்க, பிரேக்கு உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருதுங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு பன் பதிமூணு சைஸ் டயருங்க. உங்களுக்கு ரீட்டரு ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க.
புக்கு எஃப்சி முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டு வண்டி உங்களுக்கு தரமான இன்ஜின் கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினில் எங்கேயும் கேஸ் அடிக்காதுங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்துக்கலாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. எனக்கு ஒரு நாற்பது ஹெச்பியில் எம்எஃப் டிராக்டர் தான் வேணும்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. எம்எஃப் டூ ஃபோர் ஒன்றுங்க, நாற்பத்தி ரெண்டு ஹெச்பிங்க. கேட்கின்ற விலை உங்களுக்கு இந்த டிராக்டர் மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காருங்க. நேரில் வாங்க, கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸை பற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் உங்களுக்கு சொனாலிகா டிஐ செவன் ஃபார்ட்டிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது ஹெச்பி. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனுங்க. பேக் டயரு ஒரிஜினல் டயரு பத்து பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரு உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க, ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டி டாப்பு ஹூக்குப்பட்டு பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. இன்ஜினு கிரவுண்ட் கண்டிஷன் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. புக்கு கண்டிஷன் இருக்குது. புக்கு என்ஓசி கையில் இருக்குங்க. வண்டியோட எஃப்சி முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸும் முடிஞ்சிட்டுங்க. எனக்கு லோ பட்ஜெட்டில் சொனாலிகா டிராக்டர் வேணும், புக்கு பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இல்லாமல் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குங்க. Sonalika tractor D I seven forty. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தங்களுக்கு தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் வந்தால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூரில் இருக்குங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னு பார்ப்போம். வீடியோவை பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டிராக்டர் என்ன உங்களுக்கு Massey Ferguson ten thirty five டிஐங்க. இந்த டிராக்டரோட மாடல் உங்களுக்கு இரண்டாயிரத்தி எட்டு மாடலுங்க. ஹெச்பி உங்களுக்கு நாற்பது ஹெச்பி கேட்டகிரிங்க. வண்டியோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, single clutch, brake sealed பிரேக்கோட வருதுங்க. மெர்க்காடு ரெண்டு மெர்க்காடு கொஞ்சம் அரிப்பாக இருக்குங்க. பேனட்டு நல்ல நிலைமையில இருக்கும், எல்லாம் ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. ஆனால் எங்கேயும் பெயிண்ட் டச்சப் கிடையாது. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு ஒரிஜினல் டயருங்க, ஒரு பத்துலேருந்து இருபது பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு அதே கண்டிஷன் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்குப்பட்டு பம்பரு எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜின் கண்டிஷன் நல்லா உங்களுக்கு தெளிவாக இருக்குங்க. புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு எஃப்சி முடிஞ்சிட்டுங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த மேசி ஃபர்குசன் டென் தேர்ட்டி ஃபைவ்க்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் வந்தால் அனுசரித்து பேசிக்கலாங்க. வாங்க நம்ம நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி உங்களுக்கு வாங்க நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். வீடியோ ரொம்ப லென்த்தாக போய்ட்டுருக்கிறதுனால உங்களுக்கு அதிகமாக போட முடியாதுங்க. நெக்ஸ்ட் டிராக்டரோட நெக்ஸ்ட் டிராக்டரோட லிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோட ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாங்க. எந்த டிராக்டர் வேணுமே அந்த டிராக்டரை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னும் Tractor sales வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.